இதுவரை இல்லாத இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி என்று சொல்கிற மாதிரி வாழ்க்கை தரத்தில் நாம் இருந்து சொல்லக்கூடிய இடம், அதாவது நாம் இருந்திருந்த வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது சாமி அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கே வந்துட்டாங்க அவங்க. ஏன்னா நிம்மதியாக வாழ வச்சா போதும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் ஆப்போசிட் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு எப்படி சொல்றதுன்னா எதிர்மறை எதோட இது வரைக்கும் எது வரைக்கும் சரியான முறையில் பாசிட்டிவ் எனர்ஜியே கிடைக்கல அப்படின்னு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ரிஷபராசிகார் அனைவரும் இனிமேல் முன்னேற்ற பாதை முன்னேற்ற பாதை தவிர வேற எந்த பாதையும் கிடையாது சொல்லணும். முதல்ல திருமண தோஷங்கள் என்று சொல்லக்கூடிய தோஷமெல்லாம் நிவர்த்தி அடைய போகுது. திருமண பாக்கியம் உடனுக்குடனே கிட்டக்கூடிய காலம். திருமணம் ஆகிட்டு டைவர்ஸ் கூட சில பேருக்கு ஆகியிருக்கும். இந்த ஜென்ம குருவில் நிறைய பேருக்கு திருமண பாக்கியத்தையே கொடுத்துருப்பார். அந்த குரு ஜென்ம குரு கொடுத்து இருந்தாலும் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை என்பது இல்லாமல் வாழ்ந்திருப்பாங்க. இது எப்படி ஆச்சுன்னே தெரியல சுவாமி, இன்னைக்கு வரைக்கும் ஒற்றுமை இல்லாருன்னு அந்த அந்யுன்யம் எல்லாம் இனிமேல் தான் வரும். அடிவயிறு பிரச்சனைகள் இருந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் அடிவயிறு பிரச்சனை கொடுக்கும். அந்த மூளை அந்த சொல்ல சொல்கிறோமில்ல, இந்த ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க ரொம்ப பேர் ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட்டில் அவஸ்தைப்பட்டவங்களுக்கு அனைவருக்கும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் அந்த ஃபைல்ஸ் கம்ப்ளைண்டான பிரச்சனைகள் அனைத்தும் விட்டு விலகப் போகுது. முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் சற்று அதிகமாக தலை தூக்குற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் one by one one by one கடன் பிரச்சனையாகட்டும் நோய் பிரச்சனையாகட்டும் அனைத்துமே வெளியேற்றக்கூடிய காலமே கண்டி இது வரைக்கும் துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய பெயர்ச்சியில் முதல் பெயர்ச்சி என்று சொன்னால் அது குரு பெயர்ச்சி. உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஆண்டாகவும் இருக்க போதையா. இறைவன் எப்பொழுது ஒருவதாவது கொடுப்பான் இந்த பாக்கிய பாக்கியத்தை. நாம் இதை பயன்படுத்திக்கின்னு பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடிய காலத்து பெரிய உச்சாணி கும்பத்திலே கூட உட்கார வைப்பார் ஐயா. நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினாலு அஞ்சில் நம்ம நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி உலகத்தின் உச்ச, அதாவது எப்படி சொன்னால் உலகத்தில் நாம் யார் என்று இது வரைக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு காட்டில் சுடுகாட்டில் என்று சொல்கிற மாதிரி வெறும் காட்டில் வாழ்ந்திருந்தாலும் இனிமேல் அவருடைய பேரோ நேமோ எல்லாமே ஒரு டிவி நியூஸ்லேயோ பெரிய பேப்பர்லேயோ வர்றதுக்கான அமைப்புகளாக தேடி வரப்போகுது. இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா குரு பெயர்ச்சி, மகா பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய பெயர்ச்சிகளில் இதுவும் முக்கியமானது ஐயா. ஆண்டுக்கு ஒரு முறை மாறுகின்ற பெயர்ச்சியில் இதுவும் ஒன்று. ஆண்டு பெயர்ச்சியில் முதன்மை முக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும்போதெல்லாம் அரச கிரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது குரு பகவான். இந்த மன்னவன் பொன்னவன் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான அமைப்புகளுக்கும் செல்வத்துக்கும் கல்விக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய பொன்னவன் உச்சத்துக்கு ஒருபடி குறைவாக வருகிறார். அவ்வளோதான் சொல்ல முடியும், ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல நிலைமையில் இருப்பார் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்ற இடம் இந்த மிதுனத்தில் அமரக்கூடிய குரு பகவான் எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் யோகத்தை தரப்போகுது. எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரம் மூ இரண்டு மூன்று நான்கு பாதமும், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும், மிருகசீரிசம் ஒன்று இரண்டு பாதம் உடையவர்களும் இந்த ரிஷபராசியில் அடங்கக்கூடிய காலமாகும். இந்த பதிவில் நம்மளுக்கு என்னென்ன கணக்குன்னா பதினான்கு, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய காலம் என்று சொன்னால் ரிஷபராசிக்கு இது மாறுதல் தருகின்ற காலம் என்று கூட எடுத்துக்கலாம். வாழ்க்கையில் நான் கீழ்மட்டத்தில் இருந்தேங்க, கடுமையான சோதனைக்கு ஆட்பட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்திலும் முன்னேற்றம். ஏன்னா முதல்ல நல்லதை சொல்லிடணும், அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி பற்றியோ சொல்கிறதோ எது சொல்கிறதோ. இந்த ஆண்டில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ராஃபிட்டடு எதிரான இந்த குரு பகவான் ஜென்மத்திலிருந்து விடுபடுவதே ஒரு பெரிய நன்மை என்று எடுத்துக்கலாம். ஏதோ செல்வங்கள் கொடுத்தார், நான் இல்லைன்னு சொல்லலை, அதையும் ஈடுகட்ட முடியாத அளவுக்கு தான் நம்மளுக்கு செல்வங்கள் இருந்தது. இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தன்மை மட்டுமே காணப்படலை. குடுக்கல் வாங்கல் என்று சொல்லக்கூடிய சுமூகமான உறவுகள் எல்லாமே கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சிட்டோம். உற்றார் உறவினரிடத்துல பிரச்சனை, நிறைய பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வீடு வாசல் எல்லாமே இழந்துட்டு இந்த ரிஷபராசிக்காரங்க நிறைய பேர்லாம் இழந்துட்டு இருக்காங்க. உடலில் ஏற்பட்டு வந்த தொந்தரவு, அந்த ஆர்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கூட ஏற்பட்டிருக்கும் இவங்களுக்கு. இதயம் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், தலைவலி, அதாவது எங்கே ஏதுன்னு பிரச்சனையே தெரியாது. உடலில் எந்த நேரம் பார்த்தா பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். ஹாஸ்பிட்டலும் கையமாக சுற்றுற மாதிரி தான் இருந்திருக்கும். இந்த தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் அவங்க அதிகப்படியாக சந்திச்சிருப்பாங்க. உடம்புல எது சாப்பிட்டாலும் ஒரு உபாதைகள், அதாவது எப்படி சொன்னால் ஒவ்வாமை என்று சொல்கிறோம் இல்லை, இந்த ஒவ்வாமையெல்லாம் இனிமேல் மாறிவிடும். பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ஜென்மத்திலிருந்து விடுபடக்கூடிய காலம் மிகவும் நல்ல ஒரு காலம் என்று கூட சொல்லுவேன். இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய நம்ம ராசியிலிருந்து ரிஷபத்திலிருந்து இடம் பெயர்ந்து ரெண்டாம் ராசி என்று சொல்லக்கூடிய நம்ம ராசிக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் மிதுனத்துக்கு இடம் பெயர்கிறார். இதுவரை இல்லாத இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி என்று சொல்கிற மாதிரி வாழ்க்கை தரத்தில் நாம் இருந்து சொல்லக்கூடிய இடம், அதாவது நாம் இருந்திருந்த வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது சாமி அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கே வந்துட்டாங்க அவங்க. ஏன்னா நிம்மதியாக வாழ வச்சா போதும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் ஆப்போசிட் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு, எப்படி சொல்றதுன்னா எதிர்மறை எதோட இது வரைக்கும் எது வரையும் சரியான முறையில் பாசிட்டிவ் எனர்ஜியே கிடைக்கல அப்படின்னு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ரிஷபராசிகார் அனைவரும் இனிமேல் முன்னேற்ற பாதை முன்னேற்ற பாதை தவிர வேற எந்த பாதையும் கிடையாது சொல்லணும். அவங்க தொடுவதெல்லாம் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்ற காலம் ரிஷபத்துக்கு வருது. நம்மளை செல்வங்கள் தொடுகின்ற வேலைகள் அனைத்திலும் தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்று சொல்கிறோம் இல்லை, தொட்டதெல்லாம் வெற்றியாகும். வாக்குஸ்தானத்தில் அமரக்கூடிய காலமாகும் குரு பகவான் இருக்காரு. இந்த பிள்ளை கல்விகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, முதல்ல கல்வி சார்ந்த விஷயத்தை எடுத்துக்கலாம். நல்ல முன்னேற்றத்தை காணலாம். தடையாக இருந்து வந்த கல்வி பிரச்சனையில் எல்லாத்துலேயும் நீங்கள் பெரிய ஃபைல் பண்ணி பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பு, வேலை அமைப்பு. எதுக்காக? அரசுக்காக உத்தியோகத்துக்காக நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் ஐயா. அரசாங்க தரப்பில் நம்ம படித்து முடிச்சுட்டு இருந்தாலும் அரசாங்க தரப்பு உத்தியோகம் செய்யணும், நான் ஒரு பெரிய லெவலில் போஸ்டிங்கில் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல ஒரு கிடைத்த வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சி. ஏன்னா உச்சத்துக்கு ஒருபடி குறைவாக இருக்கார்.
கடகத்துக்கு சென்றால் குரு பகவான் உச்சம். அவர் செல்லாமல் இருந்து ரெண்டாம் இடத்தில் இருப்பது ஒரு பெரிய பாக்கியம் என்று கூட சொல்லுவோம். எந்த கிரகமும் உச்சமடைந்தால் அதுக்கான பாதிப்புகள் ஆப்போசிட்டாக கொடுக்கும். அதனால் உச்சத்துக்கு ஒருபடி குறைவாக இருப்பது பகை பெற்ற கிரகமாக இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் என்று சொல்லக்கூடிய அமைப்பு மிகவும் சேர்க்கை தரக்கூடிய அமைப்பு தான். நம்மளுக்கு எல்லாமே ஃபேவர் ஃபேவர் ஃபேவர். ஐயா ஒரு கிரகத்தை மட்டும் இல்லை சுவாமி, உங்களுக்கு எல்லாமும் இருக்கக்கூடிய பெரிய பிரம்மாண்ட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களுடைய பயிற்சி வாழ்க்கையில் நாம் நெறிமுறை இது வரைக்கும் இல்லாமல் இருந்தால் இனிமேல் உங்களுக்கான அடையாளம், உங்களுக்கான அதிகாரம், உங்களுக்கான ஒத்துழைப்பு என்று சொல்கிற மாதிரி வாழ்க்கை தரத்தில் எப்பனா ஒரு டைம் தான் இது மாதிரிலாம் கிடைக்கும். வாழ்க்கையில் நம்ம வாழுகின்ற காலத்தில் எப்பனா ஒரு டைம் தான் அந்த கோச்சார ரீதியாக கிரகங்கள் நல்ல இடத்துல அமரும். பரவாயில்லை, வருகின்ற காலத்தில் எல்லா விதமான பாக்கியத்தையும் பெறுகின்றன. முதல்ல திருமண தோஷங்கள் என்று சொல்லக்கூடிய தோஷமெல்லாம் நிவர்த்தி அடைய போது திருமண பாக்கியம் உடனுக்குடனே கிட்டக்கூடிய காலம். திருமணம் ஆகிட்டு டைவர்ஸ் கூட சில பேருக்கு ஆகியிருக்கும். இந்த ஜென்ம குருவில் நிறைய பேருக்கு திருமண பாக்கியத்தையே கொடுத்துருப்பார். அந்த குரு ஜென்ம குரு கொடுத்து இருந்தாலும் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை என்பது இல்லாமல் வாழ்ந்திருப்பாங்க. இது எப்படி ஆச்சுன்னே தெரியல சுவாமி, இன்னைக்கு வரைக்கும் ஒற்றுமை இல்லாருன்னா அந்த அந்யுன்யம் எல்லாம் இனிமேல் தான் வரும். இரண்டு பேருக்கும் அந்யுன்யம் என்பது இல்லாமலே சும்மா அப்படியே ஒரு பெரியவங்க பண்ணி வச்சிட்டாங்க சுவாமி, நான் அப்படி வாழ்ந்துட்டுருக்கேன் வாழ்க்கையை சும்மா லைட்டை டச்சப்போடு தான் வாழ்ந்துட்டுருக்கேன் அவ்வளோதான் கண்டி எனக்கு அவருக்கும் ஒரு சரியான ஒரு ஒத்துழைப்பு இல்லை, அந்யுன்யம் இல்லை, நாங்கள் கணவனா மனைவியாகவும் வாழலைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை இந்த குரு பெயர்ச்சி நல்ல அந்யுன்யத்தையும் அந்தரங்கத்தையும் ஏற்படுத்தி தரும். இது வரைக்கும் குழந்தை பேர் இல்லாமல் இருந்திருக்கவங்களுக்கு அனைவருக்கும் குழந்தை பாக்கியம் கிட்டக்கூடிய காலம். அடிவயிறு பிரச்சனைகள் இருந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் அடிவயிறு பிரச்சனை கொடுக்கும். அந்த மூளை அந்த சொல்ல சொல்கிறோமில்ல, இந்த ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க ரொம்ப பேர் ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட்டில் அவஸ்தைப்பட்டவங்களுக்கு அனைவருக்கும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் அந்த ஃபைல்ஸ் கம்ப்ளைண்டான பிரச்சனைகள் அனைத்தும் விட்டு விலகப் போகுது. முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் சற்று அதிகமாக தலை தூக்குற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் one by one one by one கடன் பிரச்சனையாகட்டும், நோய் பிரச்சனையாகட்டும் அனைத்துமே வெளியேற்றக்கூடிய காலமே கண்டி இது வரைக்கும் துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய பெயர்ச்சியில் முதல் பெயர்ச்சி என்று சொன்னால் அது குரு பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஆண்டாகவும் இருக்க போதையா. பதினாலு அஞ்சுலேருந்தே நீங்கள் ரிலீஃபல், எல்லாத்துலேருந்து ரிலீஃபல். நம்மளை விட்டு சென்றக்கூடிய இடம் இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு. அதாவது வேலை மாற்றத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக மாறும். நம்ம ஊர்லேருந்து வெளியூர்லேருந்து இருக்கேன் ஐயா, நான் வெளிநாட்டில் இருக்கேன், நம்மளை ஊருக்கு வந்துடலான்னு சொல்கிற எண்ணமெல்லாம் உருவாக்குறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்கு ஏற்றதாக அமையப் போகின்றது. மனதில் இருந்து வந்த பிரச்சனைகள், எண்ணங்கள், முக்கியமாக அந்த காதல் திருமணத்துக்காக காத்துட்ருக்காங்க ஐயா. நிறைய பேர் காதல் திருமணம் சக்ஸஸ் ஆகுமா ஆகுமா ஆகுமான்னு தான் காத்துட்ருக்காங்க. எனக்கு ஒரு இறைவன் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாரா, எனக்கு ஒரு ஒளிவோட்டம் காட்ட மாட்டாரா, நாங்கள் வாழ்க்கையோடு கொஞ்ச நாளைக்கு வாழ போகிறோம். ஏன்னா எல்லாரும் ஒரு நூறு வருஷம், நாலு வருஷம், ஐநூறு வருஷம்லாம் வாழ போகிறதில்ல. இருக்கிற ஆண்டுகள் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பதினஞ்சு வருஷம் ஒன்றாக வாழ்ந்தால் பெரிய விஷயம். இந்த கலியுகத்தில், அதுவும் இப்போ இருக்கிற சீசனுக்கு எல்லாமும் பகைப்பற்ற இடமாகும். நாம் ரோடை விட்டு நாம் வீட்டுக்கு வந்தால் தான் நிலையே. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடிய காலத்தில் இந்த குறிப்பிட்ட ஆண்டுகளாவது நாம் ஒற்றுமையோடும் கணவன் மனைவி குறவோடும் குழந்தை குட்டியோடும் நாம் வாழக்கூடிய காலத்தை ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஏற்றம் தரும். பிள்ளைகள் கல்வி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் நம்மளுடைய கல்வித்தரமும் கண்டிப்பாக உயர்ந்து காணப்படும். இந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனையில் இருந்தவங்களுக்கு அனைவருக்கும் இது நல்ல முன்னேற்றத்தை தீர்த்துரும், சுத்தமாக தீர்த்துரும். கடன் பிரச்சனை என்பது இருக்காது, நோய் பிரச்சனை என்பது இருக்காது. இளமை பருவத்தில் நாம் பதினெட்டு வயசுல என்ன இளமை பருவத்தில் இருந்தோமோ அந்த இளமை பருவத்தை நாம் தொடுகின்ற காலத்தை இப்போ தர்றோம். த ஸ்பீட்னஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பீட்னஸ் உங்ககிட்ட இருக்க போகுது. அதுவும் இல்லாமல் அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் சொல்கிறேன், முக்கியமாக தருணம் இந்த தருணம். அதிகப்படியான அகல வைக்காதீங்க, தயவு செய்து காலை இந்த நேரத்தில் அகல விரித்து காலை வைக்காதீங்க. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பிஸ்னஸோ தொழிலோ தொழில் சார்ந்த விஷயங்களோ வேலை அமைப்புகளோ எனக்கு ப்ரொமோஷன் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய பாக்கியம். முக்கியமாக அரசு தரப்பு உத்தியோகம் செய்கிறவங்களுக்கெல்லாம் இது கூடுதல் அனுகூலம் என்று சொல்லக்கூடிய, அதுவும் இந்த மீடியாலையும் இந்த நடிகர் என்று சொல்லக்கூடிய கலைத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அனைவருக்கும் இது ஏற்றம் தரக்கூடிய இடமாக அமையப்போகுது இந்த குரு பெயர்ச்சி. இந்த என்ன சொல்லுவாங்களா, தொட்டதெல்லாம் துலங்க போதுங்க. ஒரே வார்த்தை சொல்ல போனால் தொடுகின்ற வேலைகள் எல்லாமே உங்களுக்கு எல்லாம் சக்ஸஸ் சக்ஸஸ் சக்ஸஸ். புதிய புதிய பிஸ்னஸ், அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒரு பிரான்ச் மட்டும் இல்லை, என்னென்ன பிஸ்னஸ் எடுத்து நடத்த முடியுமோ இந்த முறை நீங்கள் எடுத்து பயன்படுத்தி பெரிய பெற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் சொல்லுவாங்க, ஆதாயத்தை நாம் தேட வேண்டிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது. இறைவன் எப்பொழுது ஒருவதாவது கொடுப்பான் இந்த பாக்கிய பாக்கியத்தை. நாம் இதை பயன்படுத்திக்கின்னு பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடிய காலத்து பெரிய உச்சாணி கொம்பத்திலே கூட உட்கார வைப்பார் ஐயா. நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினாலு அஞ்சில் நம்ம நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி உலகத்தின் உச்ச, அதாவது எப்படி சொன்னால் உலகத்தில் நாம் யார் என்று இது வரைக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு காட்டில் சுடுகாட்டில் என்று சொல்கிற மாதிரி வெறும் காட்டில் வாழ்ந்திருந்தாலும் இனிமேல் அவருடைய பேரோ நேமோ எல்லாமே ஒரு டிவி நியூஸ்லேயோ பெரிய பேப்பர்லேயோ வர்றதுக்கான அமைப்புகளாக தேடி வரப்போகுது. பெரிய உச்ச புகழை அடையக்கூடிய காலம் இந்த காலம் குரு பெயர்ச்சி. என்ன அதாவது தொட்டதெல்லாம் துலங்கும் கூட சொல்லுவோம் இல்லை, நேரடி பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்குறார். முக்கியமாக அவருக்கு அவருடைய சம சத்மப பார்வை என்று சொல்கிறோம்ல, ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை நம்ம ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதால நோய் நொடிகள் விலகும். முதல்ல அதிகரிக்கிற மாதிரி தெரியும், கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி தெரியும். அதுக்கான தேவைகள் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் மொத்தமே சர்வீஸ் ஆகிடும்.